நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் இருபது தொடக்கம் இருபத்தி ஆறு. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகம் அறிந்து கொள்ளும். தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே நீர் என் மீது அன்பு கொண்டு எனக்கு மாட்சி அளித்தீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் என் மாட்சியை காணுமாறு அவர்களும் நான் இருக்கும் இடத்திலேயே என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன். நீரே என்னை அனுப்பினீர் என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். நான் அவர்களோடு இணைந்திருக்கவும் நீர் என் மீது கொண்டிருந்த அன்பு அவர்கள் மீது இருக்கவும் உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டினார் என்று இன்றைய வாசகம் தொடங்குகின்றது. இந்த நாட்களில் நாங்கள் யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரத்தை வாசித்து வருகின்றோம். இந்த அதிகாரத்தில் இயேசு தந்தையை நோக்கி தமக்காக, சீடர்களுக்காக, சீடர்கள் வழியாக கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்ட மக்களுக்காக மன்றாடுகின்றார். அவ்வாறு மன்றாடுகின்ற போது இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டினார் என்று வாசகம் சொல்கின்றது. இயேசு ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து மன்றாடினார்? வானத்திலா கடவுள் இருக்கின்றார்? வானத்திலே இருக்கின்ற கடவுளை பார்த்து கொண்டா வேண்டினார்? விண்ணகம் என்பது வானகத்திலே உள்ள கண்ணாலே பார்க்கக்கூடிய, புலன்களாலே உணரக்கூடிய ஓர் இடம் அல்ல. அது ஓர் ஆன்மீக நிலை சார்ந்தது எனலாம்.
கடவுள் எல்லாம் வல்லவர், எங்கும் வியாபித்து இருப்பவர். வானம் அவரை கொள்ள முடியாது. அவர் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் இருப்பவர். ஆயினும் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டினார் என்று சொல்லப்படுகிறது. ஏன்? சில நேரங்களில் எமது உடல் நிலைகள் முக்கியமானவை. வார்த்தைகள் பேசுவதை விட உடல் அசைவுகள், இருக்கைகள், நிலைகள் வலிமையாக பேசக்கூடியன. மதிப்புக்குரிய ஒருவர் வீட்டுக்கு வரும்போது அவரை எழுந்து நின்று முக மலர்ச்சியோடு வரவேற்பதே முறையாகும். கதிரையிலே இருந்து கொண்டோ அல்லது சோபாவிலே சாய்ந்து கொண்டோ வரவேற்பது அவரை அவசங்கைப்படுத்துவதாக அமையும். திருப்பலியில் அப்ப இரச வசீகர நேரத்தில் கதிரையில் சாய்ந்து கொண்டு காலுக்கு மேல் கால் போட்டுக்கொண்டு நாம் இருப்பதில்லை. மாறாக முழந்தாள் படியிட்டு ஆராதிப்போம். இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டினார் எனும்போது அது இயேசு தந்தைக்கு கொடுக்கும் மதிப்பு, அன்பு, அவரது மாண்பையும் மகிமையும் ஏற்றுக்கொள்வதன் அடையாளமாகவே இருக்கின்றன. இயேசுவின் இச்செயலானது வழிபாடுகளில் நாம் கொண்டிருக்கின்ற மனநிலையையும் உடல்நிலையையும் சிந்திக்க வைக்கின்றது. நாங்கள் மன்றாடும் போது என்ன செய்கின்றோம்? நாங்கள் எந்த நேரத்திலும் எந்த மனநிலையிலும் மன்றாடலாம். ஆனால் வார்த்தைகளால் மட்டுமல்ல, எமது உடல் நிலைகளின் ஊடாக பேசுவதும் மிகச் சிறந்த ஒரு வழியாகும். முழந்தாட்படியிட்டு மன்றாடுவது, கைகளை உயர்த்தி மன்றாடுவது, குப்புற விழுந்து மன்றாடுவது, நிமிர்ந்திருந்து மன்றாடுவது, எழுந்து நின்று மன்றாடுவது போன்றனவும் செபத்தின் வடிவங்களே. இவற்றின் மூலம் நாம் கடவுளில் கொண்டுள்ள அன்பை, மதிப்பை அவருக்கு கொடுக்கின்றோம். இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து மன்றாடியதை இன்று தியானிப்போமாக. செபம். ஆண்டவரே, உமக்குரிய மதிப்பையும் மாண்பையும் நாங்கள் மதித்து ஏற்றுக்கொண்டு வாழ அருள்தாரும். ஆமென்.